வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL V R S MEDIA. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு கேபிள் டிவி ஆப்ரேட்டர்களுக்கு தமிழக அரசு வந்து ஒரு புதிய அரசாணையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த அரசாணையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலுக்கு என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு கேபிள் டிவி ஆப்ரேட்டர்களுக்கு தமிழக அரசு வந்து ஒரு புதிய அரசாணையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஏற்கனவே இருந்த கம்பி வட தொலைக்காட்சி தொழிலாளர் நலவாரியம் என்ற பெயரை தற்போது தமிழ்நாடு கேபிள் டிவி ஆப்ரேட்டர்கள் மற்றும் தொழிலாளர் நலவாரியம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டு ஒரு அரசாணையை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த கேபிள் டிவி ஆப்ரேட்டர் நலவாரியத்தின் மூலமாக இனிமேல் அவர்கள் வந்து என்னென்ன உதவிகளை வந்து பெறலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமண உதவித்தொகை, மகப்பேறு உதவித்தொகை, குழந்தைகளுக்கான கல்வி உதவித்தொகை, தனிநபர் விபத்து உதவித்தொகை, இயற்கை மரணத்துக்கான உதவித்தொகை, ஈமச் சடங்குக்கான உதவித்தொகை, இந்த மாதிரியான பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வந்து இவர்களும் பெற முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு புதிய அரசாணை வந்து தமிழக அரசு வந்து தற்போது அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டம் பற்றிய கூடுதல் தகவல்கள் எதுவும் தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் அதற்கான புதிய அரசாணையை வந்து இந்த வீடியோடைய லிங்கில் கொடுத்துருக்கேன். அதை போயிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. இந்த திட்டத்தை பொறுத்தவரை நீங்கள் வந்து முழுக்க முழுக்க ஆன்லைன் மூலியமாக தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதை எப்படி ஆன்லைன் மூலியமாக அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற பற்றி இன்னொரு வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்ப்போம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க.